ஃபாலோ பண்ணாங்களா? சாப்பிட்றா, டேய், கொட்டுற. மாட்டு வாயன் தான் ட்ரெண்டிங்கு. ஆ, நல்லா ஆடு, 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 ஆடுறா மாடு. ஆடுறா, டேய். ஆடுறா மாட்டு வாயா, பொதுர் தலையா. யாருமே பார்க்கலடா மாட்டு வாயனை.
அவன் முடிய காட்டுறா, உலகமே பார்க்கும்.
உனக்கு என்னடா பொறாமையா?
முடிய காட்டுறா, உலகமே பார்க்கும்.
எனக்கு கீழே உனக்கு பொறாமையா?
அதான் நான் உலகமே பார்க்கும்டா. காட்டு.
ஏறுறா மாட்டு வாயா நீ இதுல, டேய். பயமாக்குதா? ஏறுறா. படிக்கட்டு மாதிரி இருக்குது, இது கூட ஏறலன்னா என்னத்துக்கு நீ பூலமுத்துக்கு தான் லாய்க்கு.
எடா, 2 வாரம் லீவுடா உனக்கு.
டேய், மாட்டு வாயன் கூட ஏறுறான்டா பட்டா.
ஏத்தாண்டா மாட்டு வாயன். ஏறு, ஆ. டேய், ஏறு.
மாட்டிக்கினாரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு. இதுல இன்னொன்னு இருக்குது பாரு.
மாட்டாதான்ட்டியா?
பூச்சிடாயப்பா.
நான் இங்க வேலைக்கா போட்டுமா போறேன். இங்க இப்ப பணம் வாங்கி சுத்துறதுக்கு தான் அது.
லோக்கல்ல சுத்தத்துக்கு.
அது கூட இன்னும் நிக்குது.
ஏடா மாட்டுல, ஏ விக்க தேங்காய் அடிக்கிற மாதிரி ஏறுடா. வந்து அப்ப கூட. என்னடா ஏத்தியா? மாட்டாயா? என்னடா அண்ணா செடி பூச்சி ஆட்டுனுக்குறா? திரடு மாதிரி சுத்தினுக்கிறியாடா மாடா?
ஏண்டா?
டான்ஸ் ஆடுறா. கிளீன் போல்றா.
சூர்யா.
கிளீன் போல்றா, டேய்.
சூர்யா போட்டுனுக்குறான்டா, நான் மாட்டு.
டேய், வாடா, கோவப்படாத, மாடா. கிளீன் போல்றா. டேய், அவன் டென்ஷன் ஆயிட்டான்டா, போன விசிறு போட்டான்டா, வீட்டுக்கு போறான்டா.
ஏய், வாடா. ஏய், வாடா, டேய், சீதா.
யாரோ சொன்னாங்களாடா அவங்க, டேய், மூஞ்சி கொத்த மூஞ்சி மேல கொத்துறாங்கன்னு.
போனாங்க போட்டான் படுது.
படு. ஏ படா, உன் போனை தூக்கி போட்டு போட்டான் அவன்.
டெம்பர் கிளாஸ் 300 ரூபா வந்துச்சு.
போன பாட்டு விட்றா டேய்.
மிச்சம் ஆயிடுச்சு ஒரு ஆள்.
ஒரு ஆள் கம்மி. டேய், மரம் ஏறி அரை மணி நேரம் ஆகுது, என்னடா பண்ணுகிறாங்க? படா, மரம் ஏறி அரை மணி நேரம் ஆகுது, என்னடா பண்ணுகிற? ஆடாடா, அதிரா அதிரா அதிரா, தீவிரமா போட்டான்டா, டப்பா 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 டப்பான்னு.
டப்பா டப்பா.
ஏ சாகசம் காட்டுறான்டா டேய் டேய். மட்டை கூட கொஞ்சம் மட்டை வெட்டாத, மட்டை வெட்டினா மாட்டிக்குவோம் நம்ம, மட்டை வெட்டாத.
அதோ முடிஞ்சு.
சொல்லிக்கிற வேணும்னா மட்டை வெட்டுறான் பாரு அவன். என்னடா இது?
நைனா.
மாட்டு நல்ல டைம் பாஸ் ஆயிருந்தா டேய், அடிச்சு முடிக்கிறாரு அது.
நைனா யாரோ கல்லு போட்டுதா?
யாரா?
நைனா கல்லு.
அவரு புலவர், அவங்க தாத்தா. அவங்க தாத்தா தேங்காய் எடுத்து கண்ணு மேலே போட்டுக்கிறாரு பெட்டு.
ரத்தம் வந்துச்சாமா?
ரத்தம் வரல, இங்க ஏதோ அடிபட்டுச்சுன்னு. மாட்டு வாங்கி பாரு, அங்கே போய் நின்று என்ன பேசுறேன்னு கேட்டு கம்முன்னு போட்டான். இன்னும் போல, போயிடுவான் கொஞ்ச நேரத்தில் அவன். டேய், இன்னும் விட்டு வந்துக்கிறா. ஏதோ எறும்புல மாட்டுனுக்கிறான் பையன், விட்டு வந்துட்டுக்கிறான்டா. டேய், ஏன் விட்டு வந்துட்டுக்கிறா? டேய், நல்லா கண் திறந்து பாருடா டேய், பைத்தியக்காரா. அதான்டா காய் இது டேய், கண்ட காயிடா இது.
பார்த்துடலாம்.
கண்ட காயிடானா விட்டு வந்துனுக்கிற மரத்துக்காரன் சாப்பிட்றதுக்கா?
ஏய், கையில முட்டு நல்லா இருந்திருக்கும். வெட்ட வேண்டியது தான் நல்லா.
அதே எல்லாருக்கும் வெட்டி கொடுத்துட்டு இருப்பார்ல.
மரத்துக்காரன் சாப்பிட்றதுக்காடா இது?
ஏய்.
எறும்பு ஃபுல்லாக ஏறிச்சு, அதனால தான் அவ்வளோ நேரம்.
ம்ஹும்.
ஐயா போயிட்டானா?
போட்டான் வா. அவன் போயிருக்க மாட்டான், இங்கேயே வந்து நின்று பார்த்துன்னு இருப்பான். எங்கன்னா மரத்தாண்ட உட்காந்து என்ன பேசுகிறோமோன்னு பார்த்துன்னு இருப்பான் அவன்.
என்ன சபா டக்குன்னு போயிட்டான்.
விக்கி ஒன்று விட்டான் மண்டிலையா, பொடுப்ப டொல்லுன்னுச்சு, ஆள் எஸ்கேப்பு.
அதான் இங்க கூட தான் சேரது. என்ன வேற?
வாய் வச்சு சும்மா.
அவர் ஒரு வீடியோ அவர் எத்துனுங்கிறாரு. யாரா தான் ஐயோ வச்சுக்கிறது இல்ல.
என்ன டேய், நீ என்ன பூடு வச்சுக்கிறது நீ?
என்ன வச்சுக்கிறதுல சொல்லு.
ஏண்டா நீ என்னடா வச்சுக்கிறத?
ஜட்டி கூட போடல.
ஜெட்டி போடாத, கைது வயசு ஆகுது, ஜெட்டி போடாத சுத்தி நிக்கிறடா.
நானே போடல.
பாரு, வேர்ல்டு ரெக்கார்டு.
ஒரு கொலை எடுத்து
பாபா வச்சுக்கிறது இல்லையே.
எடுத்து வச்சுக்க. நீ ஏன் வச்சுக்கிறது இல்லை? டேய், அவன் சூர்யா எங்கடா போட்டான்?
எந்த சூர்யா? ஆ.
கோகுல் குரு. டேய் வாங்கடா. பட்டு பாரு, பாடி காட்டுறான்.
யோ, யாருன்னு தெரியல, வீடியோ வச்சுருக்கிறார், லைவ் பண்ணுகிறாரு அவரு.
பைத்தியம்.
ஏ, இன்னும் யாரும் வரல லைவுக்கு.
டேய்.
சின்ன பையன் பைக் ஆயிடுச்சு, ஒரு நாள் துணி போட்டதுக்கு ஹோட்டலும் எங்க வீட்டில்.
ஹோட்டலில் வாங்கிக்கோ.
டேய், என்னடா? ஆ, அவன் எப்படா எடுத்துன்னு வர்றது பாவம்.
டேய் போ, எத்துன்னு வாங்கடா. இது
தொங்கி எங்கடா?
எங்க கீழே போட்டேன்.
தாடா தாடா, பட்டுக்கு தாடா, இன்னொரு மாதிரி ஏறணும்.
நல்லா குடி. யார் வெள்ளி யாருனா கவர்? யார் அது?
மரங்கடா.
வெள்ளி யாருனா கவரா நீ போட்டுனுக்கிறதா?
ஆமா.
அது என்ன கரியேன்னு இருக்குதா?
அது போலாம், நான் சோப் போட்டு போட்டாங்க.
ஏய் யாரா அவரு?
சுட்டுக்கு சண்டை போடு.
நான் எங்கடா சண்டை
போல
ஒருத்தர் போயில ஒரு பாவம்.
போட்டேன்?
நாங்களா சண்டை போட்டு அனுப்பணும், அவன் போனதுக்கு நாங்கள் என்னடா பண்ணுறது?
தலைமால அது கல்ல போட்டாங்க தலைமால.
இது ரெண்டு கரெக்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அந்த அடி மட்டும் டொல்லுச்சா.
அதான் சொல்லிட்டு போடல, அதான் சேரதில்ல, அதான் எனக்கு சொல்லாங்க எனக்கு அப்பவே.
யார் சொன்னாங்களா? பட்டுக்கு என்ன தெரியுமா ஒருத்தன் அவன் பார்ட்னர் போட்டான்னு பட்டுக்கு வருத்தம்.
எனக்கு நான் ஒருத்தன் வந்து அவன் கூட இருந்தானோ இல்லைன்னா எனக்கு இல்லை. நான் உக்காரப்ப அவன் கிட்ட போய் உக்காரது இல்லை.
பஸ்ஸில் கூட உட்காரதில்ல.
சீட்டு இருந்துச்சுன்னா உட்காருங்க, இல்லைன்னா உட்கார மாட்டேன்.
ம், நின்று வந்துடுவியா?
முன்ன விட வந்துடுவேன் நான்.
அவ்வளோ புள்ள வருது பஸ்ஸா?
சீட்டு அவங்கவுங்க பிடிச்சிக்கிறாங்க இடம்.
எவ்வளோ நேரம் கரெக்டாக அங்கே பஸ் ஏறணும்? அரை மணி நேரமா?
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரமா?
அது என்ன ஒரு டைம் பார்க்கறதில்ல. எத்தனை விடுவான். அங்கே அங்கே பஸ் ஏறினா தோணுக்கா சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் நினச்சிக்குவான்.
ம்.
திரும்பி அங்கேருந்து பஸ் ஏறுவான், அவ்வளோதான்.
ஆ, வண்டி வராத வண்டி எடுத்துன்னு. என்னடா கொலை அங்கே போட்டீங்க?
சேத்துல மாட்டிச்சு வண்டி.
நகில இப்படி போடுவேன்னு.
அவர் சேத்துல இருந்து பியூரா
திரும்பி அம்மா நாசம் பண்ணிட்டு எனக்கு அம்மா வண்டியாவ.
சேரு.
சரி இரு இரு, கொல்லையாடுற இப்போ போடுறா.
கழுவான் அவன். டேய் புட பொண்ணு போடுறான்.
சரியா என்ன?
சாப்பிட்றா. நல்ல கோழி எடுத்து போடுறான்னா பிஞ்சு கோழி எடுத்து போடுறீங்க.